வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அப்பா, ரைட், ஓகே. நேற்று பிரியாணி சாப்பிட்டேன், சிக்கன் 65 சாப்பிட்டேன். அது எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரவுண்டு 1 இன்ட்டு 1. வாயை தான் கண்ட்ரோல் பண்ண முடியல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா உடம்பு கண்ட்ரோலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆசைப்படுது லபுக்கு லபுக்கு லபு துணுறது, அப்புறம் கஷ்டப்படுறது. இனி எப்போவுமே வந்து 20 ரவுண்டு தான் போவேன். இனி ஒரு 30 ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன். சொட்டி நல்லா இருக்குது பாருங்கள். ஆசைப்பட்டு துண்ணுறது. நேற்று வேறு இடிச்சுக்கினேன் வரேன். இங்கே பாருங்கள், காலில் இந்த இடிச்சுன்னு வலி தாங்கலை. இது வேறு இதிலே ஓட வேண்டியதாக இருக்குது, குதிக்க வேண்டியதாக இருக்குது. சரவணா ஸ்டோரில் வெளியேருந்து வரப்போ ஒரு சின்ன கட்டை டேபிளை கவனிக்காமல் டங்குன்னு இடிச்சிக்கினேன், அது வலி இருக்குது. சரி வாங்க, தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவன் கூட கொஞ்ச நேரம் கலாட்டா பண்ணலாம். அவனை கலாட்டா பண்ணால் நம்மளுக்கு ஒரு ஜாலி, அவனும் ஒரு ஜாலி.
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி. நான் காலைன்னா இட்லி பகல் சாப்பாடு.
ஆ, பேசு, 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 பேசு. செக்க தோரி.
பகல் சாப்பாடு, காலை சாப்பாடு, பகல் சாப்பாடு, காலை சாப்பாடு, காலை இட்லி, காலை இட்லி, தோசை பகல், வடை சாப்பாடு பகல், சாப்பாடு பகல், சாப்பாடு, சப்பாத்தி காலை, தோசை, பூரி, பூரி.
மதியம் என்ன சாப்பாடு கேட்டியா?
சாப்பாடு, சாப்பாடு.
இதோ வரேன்.
அச்சம்மா சாப்பாடு. ஏய்!
என்ன சொல்லு? என்ன? என்ன?
லுங்கி எடு.
இல்லையா, நான் சும்மா தான் போனேன் கையாட்டின்னு. என் கையில் எதுவும் இல்லை பாரு. இங்கே எதுவுமே இல்லை.
இடது ஆண் காட்டு. இடது ஆண்.
இடது கை காட்ட சொன்னான். இதோ, இதுதான் இடது.
காட்டு ஆண்.
இதோ.
இடது.
இதோ.
இடது.
இதோ.
ஒண்ணுமே இல்லை கையில்.
Ne?
எதுவுமே இல்லை கையில்.
ஏய் ஏய் ஏய்.
இல்லை இல்லை, நான் மடிக்கிறேன், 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 மடிக்க போறேன், மடிக்க போறேன். எப்படி கண்டுபிடிச்சா பாரு, வலதை காட்டு இடதை காட்டுன்றான். ஆச்சு.
ஏய்.
சரி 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 சரி, வச்சிரு வச்சிரு வச்சிரு. அம்மா முருகா, அப்பா, ஏம்மா கால் கொஞ்சம் வலி. இங்கே பாருங்க, என்னது சூரிய காலில் என்னது? வாக்கிங் போகிறது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஆ அப்பா அப்பா. சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஏய் ஆ.
மூச்சு வாங்குதுங்க.
கொண்டு வெளியே.
நடக்க முடியல. இந்த கால் நேற்று டி நகர் போயிருந்தேன். படிக்கட்டுல ஒரு டேபிள் வச்சிருந்தாங்க. டேபிளோ சேரை கட்டையில வச்சிருந்தாங்க. நான் கவனிக்கல. திரும்புறப்ப நட்டு மிதிச்சுக்கினேன். ஏற்கனவே பட்ட இடத்துலயே போடும், கெட்ட குடியே கெடும்னாங்க. அந்த மாதிரி பட்ட இடத்துல அது சரியான வலி நேற்று. நான் காலைல பார்த்தா கால் நீட்ட கூட முடியல. கொஞ்சம் தைலம் தடவி மசாஜ் பண்ணி பொறுமையாக வாக்கிங்கும் ஜாக்கிங் போயிட்டு வந்தேன். ஓகே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நேற்று கொஞ்சம் ஆசைப்பட்டு நானும் ஒய்ஃபும் பிரியாணி சாப்பிட்டோம். எங்கள் ஒய்ஃப் நான் வேணாம்னு சொன்னேன், எங்கள் ஒய்ஃப் தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க.
பாபு, நேத்து சின்ன தண்ணி என்ன பட்டா?
ஆ ஐயோ.
மட்ட தண்ணி என்ன பட்டா?
சனிக்கிழமை ஜோன்ஸ், சனிக்கிழமை ஜோன்ஸ். ஆ சனிக்கிழமை ஜோன்ஸ். ನಾನು ಚೂಡು ಅವರಿಗೆ ಅವನು ನೀನೆ ಕೊಲಾರಸ್ಯ ನನ್ನ பேசுகிறேன்.
மூக்கு விட்டு விட்டு.
நான் சூரியன் ஒன்று பேசுகிறேன் பாருங்க, புரியுதா?
பாபு, மூக்கு விட்டு விட்டு.
மூக்கு விட்டு விட்டு எங்கே அவரிய பொஷ அவரிய.
மூக்கு.
தெல பொசுல ngusa ntolo ater den kalar kan sanyo yega kalaski lungkoro kholo hotasi kholo hoga diriyo atro parun mater den kalar sen busi.
காலை.
Tu atero rotam.
பானை கேட்டா கை பண்ணி பேத்தா காப்பி பேத்தா.
எதனா புரியுதா சூரி பேசுறது? சூரிக்கு வந்து சௌராஷ்டிரா தெரியும், தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும், இல்லை தெலுங்கு தெரியும், எல்லாம் தெரியும் சூரிக்கு. எதை பேசியிருந்தேன்? ஆமாம், நேற்று வந்து சரவணா ஸ்டோர் போயிருந்தோம். பர்ச்சேஸ்லாம் நிறைய பண்ணியிருக்கோம். அது பெரிய வீடியோ, கிட்டத்தட்ட 22 நிமிஷம் 23 நிமிஷம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 11:30 மணி 11:30க்கு அந்த வீடியோ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். 11:30க்கு அது அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு பெரிய ஒரு கடைக்கு போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். பின்னாடி அந்த மியூசிக்கெல்லாம் அதெல்லாம் கட் பண்ணி நானும் ஒய்ஃபும் பேசியிருக்கோம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். என்னென்ன வாங்கணும், என்னென்ன பொருள் இருக்குது. டி நகர் சரவணா ஸ்டோர் பிரம்மாண்டமாய் அதெல்லாம் முடிச்சாங்க. அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் போய் 11:30 மணிக்கு நான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணி கூட நீங்கள் பாருங்கள், ஏன்னா லென்த்தாக இருக்கும் வீடியோ. பட் நீங்கள் ஸ்கிப் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். என்னை எடுக்கிறப்போ நல்லா இருந்துச்சு எல்லாமே. என்னென்ன பொருள் வாங்கணும், என்னென்ன பொருள் சீப்பாக இருக்குது, விலை ஜாஸ்தியாக இருக்குது, கம்மியாக இருக்குது. ஸோ நல்லா இருந்துச்சுங்க. நேற்று காலியாக இருந்துச்சு புதன்கிழமை. என்ன ஒன்று ஒன்று மறந்துட்டேன், சூரிய தலைகாணி உரம் கேட்டால் மறந்துட்டேன். போகிறப்ப சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன். அது முடிச்சுட்டேன். சரவணா ஸ்டோர் போயிட்டு பயங்கர பசி, பசினா பசி, அவ்வளோ பசி. கீழே கேன்டீன்லேயே வந்து சாம்பார் சாதம் 20 ரூபா, பிரிஞ்சி சாதம் 20 ரூபா, அதான் எப்பவும் சாப்பிடுவோம். என் ஒய்ஃப் சொன்னாங்க, எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குன்னாங்க. சரி வா சொல்லிட்டு கரெக்டாக அந்த பிரம்மாண்டமாக இந்த பிரிட்ஜு கீழே வரும் சரவணா ஸ்டோர் எதிர்க்க இருக்கிற ஒரு ஹைதராபாத் பிரியாணி சொல்லிட்டு ஒரு பெரிய கடை, வேறு கடை எதுவுமே அங்கே இல்லை. கூட்டம்னா கூட்டம் வந்துனே இருக்கு, சாப்பிட்டுன்னு இருக்காங்க. வெளியேந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நானும் ஒய்ஃபும் போனோம். இதில் அனுபவம் எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லுங்கள். போனோம், வாங்க வாங்க உள்ளாங்க உள்ளாங்க உள்ளாங்கன்னாங்க. சரி சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போய்ட்டு உக்காந்தோம். வெளியே வந்து நான் வீடியோ எடுத்துனேன், வீடியோ எடுத்து கேமரா ஆன் பண்ணேன். டபரா காமிச்சா டபரா ஒன்றுமே காணோம். அடியில் ஒரு 5 பேர் 4 பேருக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரியாணி மட்டும்தான் இருக்கும். ஸோ மேலே இருக்கிற பிரியாணி ஃபுல்லாக இறங்கிடுச்சுன்னா கடைசியில் அந்த பிரியாணி எண்ணெய் தான் ஜாஸ்தி. நான் சொல்லிட்டேன்ப்பா இந்த பிரியாணி எனக்கு வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடணும். இருங்க சார், ஒரு 5 நிமிஷத்தில் இன்னொரு டபரா வருதுன்னாங்க. சரி சொல்லிட்டு அந்த டபரா எடுத்து காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணாங்கன்னா கட்டி கொடுத்தாங்கன்னா தெரியல, எடுத்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு டபரா வந்துச்சு. டபரா ஓப்பன் பண்ணாங்க, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. டபரா ஓப்பன் வீடியோ எடுத்தேன், அந்த தட்டுற போகிறதெல்லாம் பார்த்தேன். சரி அது கொஞ்சம் லேட் ஆகும் சொல்லிட்டு சிக்கன் 65 வாங்கினோம் நானும் ஒய்ஃபும். சாப்பிட்டு இருந்தோம். பரவாயில்ல, ஓஹோலாம் கிடையாது, பரவாயில்ல. அது சாப்பிட்டு பிரியாணி வந்துச்சு, பிரியாணி சாப்பிட்டோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பிரியாணி, வேறு லெவலில் இருந்துச்சு. பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. வச்சாங்க ரெண்டு பிளேட் பிரியாணி. எங்கள் ஒய்ஃப் ரெண்டு வாய் தான் வச்சாங்க. என்னங்க சாப்பிட்டு டிம்முன்னு ஆயிடுச்சுன்றாங்க அவங்க. சரி நானும் சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்குன்னா I feel தக்காளி சாதத்தில் பீஸ் வச்சுட்டு இருந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. இது இந்த வீடியோ அவங்க பார்த்தாலும் பரவாயில்ல, எனக்கு திருப்தி படல. சாதாரண ஒரு ரோடு சைடில் இருக்கிற பிரியாணி கூட ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா வாசனை வரல, பிரியாணி வாசனை மோந்து பார்த்தா கூட வரல. எங்கள் எதிர்க்க ரெண்டு சிஸ்டர் சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கேட்டாங்கம்மா என்ன வாசனை வருதான்ட்டு. ஒன்றுமே பிரியாணி வாசனையே வரலண்ணா. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு குஸ்கா வாங்கியிருந்தாங்க. அப்போ நான் நினச்சேன் நான் ரெண்டு குஸ்கா சாப்பிட்டு போயிருக்கலாமேன்ட்டு. 510 ரூபா பில் ஆச்சு. ஒரு பிரியாணி வந்து 170 ரூபா, 170 ரூபா. அப்புறம் வாட்டர் பாட்டில் ஒன்று, அப்புறம் சிக்கன் மொத்தம் 510 ரூபா ஆச்சு. திருப்தியே இல்லைங்க, சுத்தமாக திருப்தி இல்லை. அந்த 510 ரூபாய்க்கு 100 ரூபா சிக்கன் வாங்கியிருந்து வீட்லேயே ஒரு சாப்பாடு ரசம் சிக்கன் தொக்கு வச்சுருந்தா அவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அந்த இடத்துல பசி, எங்கள் ஒய்ஃப் நொந்தே போயிட்டாங்க. பாதி பிரியாணி அப்படியே மிச்சம் வச்சுட்டாங்க. ஒரு லெக் பீஸ், கையத்தோட லெக் பீஸ் அப்படியே வச்சுட்டாங்க எங்கள் ஒய்ஃபு. நான் கச்சி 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 துப்புறேன். வெறும் சக்கையாகவே இருந்துச்சு. இது அதான் அந்த இடத்துல இந்த ஹோட்டலும் கிடையாது. ஸோ இனிமேல் நீங்கள் பிரியாணி ஹோட்டல் போகிறதா இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம அனுபவம் தான் பாடம். இப்போ நான் இன்னொரு அந்த பிரம்மாண்டா போனேன்னா, சரவண ஸ்டோர் போனால் எதிர்க்க போனால் போக மாட்டேன். கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அப்பா நல்லா இல்லை, அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லை, பரவாயில்ல, ரொம்ப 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 பரவாயில்ல. நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் போய் சாப்பிட்றப்போ நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் சாப்பிட்டுங்க, திட்டுறதுடா. Right, okay. இருந்தாலும் அங்கே வந்து கூட்டம் வந்துட்டே தான் இருக்காங்க, கூட்டம் வந்துன்னு இருக்கிறாங்க, சாப்பிட்டுருக்காங்க, போயிட்டு இருக்கிறாங்க, வந்துன்னு இருக்காங்க, சாப்பிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்பாடி. சரி சூரி, நேற்று நான் போகிறப்ப தலைகாணி ஒரு சூரி வாங்க சொன்னான். அப்புறம் சரவணா ஸ்டோர் என்னாச்சுன்னா, லெமன் பிழியறது இருக்கு இல்லையா, இப்படி பிழிவாங்க இல்லையா, அதை நான் வாங்கினேன். சரி, லெமன் பிழியறதும் வாங்கினேன். அப்புறம் ஓம்ட்டு ஒன்று பார்த்தேன். ஓம், அதை நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஓம் சொல்லிட்டு அழகாக ஒன்று இருந்துச்சு, வேல் மாதிரி போட்டு ஒரு காரில் வைக்கிறது, இல்லாட்டி வீட்டு வாசல். ஓம் ஓம் அது வந்து ரெண்டு வாங்கினேன். ஒன்று சூரிக்கு, ஒன்று எனக்கு வாங்கினேன். கீழே ஒன்று வைக்கலாம், காரில் ஒன்று வைக்கலான்ட்டு. ஆச்சுங்களா?
காடு.
இல்லை, பில்லு போட்டிருக்காங்க, உள்ள ஓம் வைக்கல. ரெண்டு வீட்டில் வந்து பார்த்து அப்புறம் மருமக செக் பண்ணேன், என்னப்பா நீங்கள் சொன்னீங்களே காணும்னு பார்த்தா எல்லா கவரும் தேடுறோம், பார்த்தா காணோம். என்ன எடுத்துன்னு போகிறாங்க?
தக்காளி. காக்கி ஆட்ட.
இதனால நீங்கள் என்ன வெளியே போனீங்கன்னா என்னென்னா இதில் பில்லில் இருக்குன்னு பார்த்து வாங்கிவாங்க. இதான், வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க தெரிஞ்சு பண்ணாங்க, தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க, தெரியாம பண்ணியிருப்பாங்க.
பாபு தக்காளி ஆய். ஆட்ட.
ஓகே, இதை நான் சொல்லிட்டேன். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பழமுதிர் சோலைக்கு நீங்கள் போகிறீங்க, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாம் நீங்கள் வாங்கிடுறீங்க. டர்ன்னு கம்ப்யூட்டர் பில்லு தருவாங்க. எவ்வளோங்க அமௌண்ட்டு? 1136 ரூபா. இந்தாங்க கார்டு தந்துடுவீங்க, வந்துன்னு இருப்பீங்க. ஆனால் அந்த பில்லை நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு பாருங்கள். ஒரு பொருள் மிஸ் ஆனால் கூட பணம் போச்சு. இந்த ஓம் போட்டது ஒரு 100 ரூபா, அப்புறம் லெமன் பில்லு ஒரு 96 ரூபா. ஸோ 200 ரூபா காலி. ஆனால் வந்து எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ். ஒரு மேட் இங்கே நான் வாங்கினா 70 ரூபா, 75 ரூபா ஒரு மேட்டு. அங்கே 32 ரூபா தான். நல்லா பெருசாக இருந்துச்சு மேட் அதெல்லாம். ஓகேங்க, நீங்கள் கவனமாக இருங்க. கடைக்கு போனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பாய்.
பாய்.
எனக்கு எட்டாத ஆஃப் பண்ணுறதுக்கு.
ஐயோ டுட்டு.
இருங்க வரேன். முட்டி வர வலி தாங்களே.
ஐயோ டுட்டு.
Red button, red button, red button, red red.
ச்சே, கோக்கா கோக்கா.
Red off பண்ணு. கரெக்டாக பண்ணுறானா? அது எவ்வளோ ஆட்டம் ஆட்டுறான் அந்த. ஏய், இதை வச்சிடாது. இல்லை, ஆஃப் ஆகல.